Meenakshi ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம் தொடங்கி அடுத்த ஆண்டு சித்திரை மாதம் தொடங்கும் வரை எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலன்கள் வரப்போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த தமிழ் புத்தாண்டு காலத்தில் 4 முக்கியமான கிரகங்கள் இடம்பெயர்து. இதனால எல்லோருக்குமே ஒருவித மாற்றங்கள் நிகழும் வாழ்க்கையில. அதாவது முக்கியமான கிரகங்களான சனி, குரு, ராகு, கேது நான்குமே இந்த காலகட்டத்துல தன்னுடைய இடத்துல இருந்து மாறி இருக்கு. அப்படி மாற்றத்தினால ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதிரியான நிகழ்வுகள் ஏற்படும். அது எந்த மாதிரி இருக்கும், அது அதிர்ஷ்டத்தை கொடுக்குமா, இல்லை நிறைய எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குமா, சோதனை காலகட்டமா இருக்குமா, ரொம்ப இன்பமா இருக்குமா அப்படின்றத தான் நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அந்த வகையில துலாம் ராசியினருக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எந்த மாதிரியான பலன்கள் பெறப்போகுதுன்றதை பார்க்கலாம் வாங்க. துலாம் ராசியினருக்கு கடந்த 2 ஆண்டு காலமாவே, அதாவது முக்கியமா சொல்லணும்னா குறிப்பா கடந்த அக்டோபர் மாதத்திலிருந்தே மன அழுத்தம் அதிகமா இருந்திருக்கும். இவங்க எல்லாத்துலயுமே வந்து ஒரு குழப்ப நிலையோட எந்த முடிவும் எடுக்க முடியாம ரொம்பவே குழம்பி இருப்பாங்க. தெளிவான சிந்தனை எப்ப கிடைக்கும்ன்ற ஒரு ஏக்கத்தோடவே இருந்திருப்பாங்க. நம்ம எடுக்கிற முடிவு கரெக்டா இல்லையா, நம்ம செய்யற செயல் சரியா இருக்குமா இருக்காதான்ற ஒரு பயத்திலையும் ஒரு மனக்குழப்பத்திலையும் கடந்த அக்டோபர் மாதம் முதல்ல இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுலேருந்து எப்படி இருக்க போகுதுன்றதை பார்க்கலாம். இந்த தமிழ் புத்தாண்டு காலத்துல உங்களுக்கு ரொம்ப சூப்பரா தாங்க இருக்க போகுது. அதாவது மணி, ஜாப், ரிலேஷன்ஷிப், மேரேஜ், வீடு, அதுக்கப்புறம் டூர், பிஸ்னஸ், எஜுகேஷன், ப்ராப்பர்ட்டிஸ், இந்த மாதிரி எதுல சந்தேகம் இருந்தாலும் சரி, அது எல்லாமே இப்போ வந்து ஒரு கிளாரிட்டி சொல்யூஷன் கிடைச்சிட போகுது. இத்தனை நாள் இதெல்லாம் செய்யலாமா, நம்ம படிக்கிற பிள்ளைங்க நம்ம இப்போ வெளிநாட்டில் போய் படிக்கலாமா, நம்ம ஹையர் ஸ்டடீஸ் பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சு ஒரு குழப்பத்தில் இருக்கீங்களா, அவங்களுக்கு இப்போ சரியான இது கிடைச்சிரும், கைட்லைன்ஸ் கிடைச்சிரும். நான் வெளிநாட்டு வேலைக்கு போக முடியுமா, நான் இங்கேயே வேலை பார்க்கலாமா அப்படின்னாலும் அவங்களுக்கும் இப்போ கிளாரிட்டி கிடைச்சிரும். இந்த மாதிரி யாரெல்லாம் லாஸ்ட் இயர்லேருந்து ரொம்ப குழப்பத்துல இருந்து எந்த முடிவும் எடுக்க முடியாம திணறுனீங்களோ அவங்களுக்கெல்லாம் இப்போ இந்த காலகட்டத்துல தெளிவான முடிவு கிடைக்குங்க. முக்கியமா சொல்லணும்னா 7, 8, 12 இந்த இடத்துல எங்கேயுமே அசுப கிரகங்கள் இடம் பெறலை. ஓகேங்களா? இதுவே ஒரு நல்ல அமைப்பு, இதுவே ஒரு நல்ல விஷயம். உங்களுக்கு எல்லாமே இதுவே வந்து ரொம்ப பாசிட்டிவா கொடுக்க போகுது. குழந்தைக்காக காத்துட்டு இருக்கீங்களா, கண்டிப்பா உடனே குழந்தை பிறந்துடும். கல்யாணம் ஆனவங்களுக்கு உடனே குழந்தை கன்ஃபார்ம் ஆயிடும், பேபி கன்ஃபார்ம் ஆயிடும். கல்யாணத்துக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பா இந்த ஆண்டு கல்யாணம் நிச்சயங்க, கேரண்டி தான் சொல்லணும். துலாம் ராசிக்கு இந்த ஆண்டு காலம் எல்லா கிரகமுமே ரொம்ப நல்லா இருக்கு.
சனி 6ஆம் இடத்துல இடம்பெறாரு. சனி வந்து பாவ கிரகமா இருந்தாலுமே துலாம் ராசிக்கு ரொம்ப யோகமான கிரகம் தான். அந்த யோகமான கிரகம் 6ஆம் இடத்துல இடம்பெறும் போது பாத்தீங்கன்னா இவங்களுக்கு இருக்கிற எதிரிகள் விலகுவாங்க. ஃபர்ஸ்ட் திங், எதிரிகள் விலகுவாங்க. உடல் ஆரோக்கியத்தினால ரொம்ப நாளா கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், என்னால முடியல, எனக்கு வந்து மனசோர்வு ரொம்ப அதிகமா இருக்கு, ரொம்ப டயர்ட்னஸா ஃபீல் பண்றேன், என்னால வந்து ரொம்ப நேரம் நின்று வேலை செய்ய முடியல, அந்த மாதிரியான பாதிப்பு அதிகமா இருந்திருக்கும் கடந்த 2 ஆண்டு காலம். அது எல்லாமே இந்த காலகட்டத்துல சரியாகுது. ட்ரீட்மெண்ட், கரெக்டான ட்ரீட்மெண்ட் கிடைச்சிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்க இப்போ வந்து ரொம்ப ஹெல்த்தியா ஃபீல் பண்ணுவீங்க, ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பீங்க. ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குழந்தைங்களால, உங்க பிள்ளைகளால உங்களுக்கு வந்து ஒரு நல்ல செய்தி காத்துட்டு இருக்கும். உங்க பிள்ளைங்க வந்து நீங்க பெருமைப்படுற அளவுக்கு ஒரு நல்ல செயல்கள் செய்யும்போது எல்லாருமே என்னப்பா உன் புள்ள இப்படி பண்ணிட்டானுமே அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பாராட்டுற அளவுக்கு ஒரு நல்ல செய்திலாம் இப்ப வந்து கிடைக்கும். ஸோ உங்க குழந்தைங்களால உங்களுக்கு ஒரு நல்ல நன்மை ஏற்பட போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதுசா யாருன்னா தொழில் தொடங்கணும், வியாபாரம் ஆரம்பிக்கணும், இப்போ நான் புதுசா ஏதோ இன்வெஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன்னா தாராளமா இந்த டைம்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த டைம்ல உங்களுக்கு வந்து புது வேலை கிடைக்கிறதோ இல்லை புது தொழில் அமையிறதோ நிறைய பேருக்கு இப்போ செட்டில் ஆகும். நான் ரொம்ப நாளாக வேலைக்கு மாற்றணும்னு காத்துட்டு இருக்கீங்கன்னா தாராளமாக இந்த டைம்ல நீங்க வேலை மாற்றலாம். வேலைக்கான அமைப்பு நல்லாவே இருக்கு. புதுசாக வேலை தேடுறவங்களும் சரி, ஏற்கனவே வேலையில இருந்தேன் இப்போ எனக்கு மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்கு. ராகு கேதுவின் மாற்றம் கூட உங்களுக்கு வந்து அவ்வளவா நெகட்டிவா இல்லைங்க, அதுவும் உங்களுக்கு வந்து பாசிட்டிவா தான் இருக்கு. அதாவது என்னன்னா, ராகு கேது மாற்றம் சின்ன சின்ன மனக்குழப்பத்தை ஏற்படுத்தினாலுமே அங்க குரு பார்வை பெறுது. ராகு இருக்கிற இடத்துல குரு பார்வை பெறும்போது அப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மனக்குழப்பம் ஏற்பட்டாலுமே அதுல ஈஸியா சீக்கிரமா தெளிவு கிடைச்சிரும். ஒரு நல்ல எண்ணங்கள் ஈடேறும். உங்களுடைய புது சிந்தனைகள் வந்து இப்ப சக்சஸ்ஃபுல்லா வரும். புதுசா நீங்க ஏதாவது பிளான் பண்றீங்கப்பா, வேலையிலயோ இல்ல தொழிலையோ இல்ல வீட்லயோ யாருக்கோ ஏதோ ஒண்ணு வந்து நம்ம சர்ப்ரைஸ் கொடுக்கலாம், ஒரு பிராங்க் பண்ணலான்னா கூட அது எல்லாமே சூப்பரா செட் ஆகும். நீங்க நினைக்கிறது நடக்கக்கூடிய காலகட்டம் தான் இது.